வணக்கம் நண்பர்களே, லோன் வசதியோட காலி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்டினுடைய விலையே இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் தாங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் புளியம்பட்டிக்கு நியரில் இருக்கக்கூடிய ஜெய்சக்தி நகரில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே காலி இடம் வாங்கவே லோன் வசதி இருக்குங்க. லோனை நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சென்டினுடைய விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தெற்கு மற்றும் மேற்கு பார்த்த சைட்டுகள் இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்துல இருந்தும், வடக்கு கிழக்கு மற்றும் கார்னர் சைட்டுகள் மூன்று லட்சத்தி இருபதாயிரத்துல இருந்தும் இருக்குங்க. இந்த இடங்களுக்கு D T C P and RERA approved இருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக புளியம்பட்டியில் அவினாசி நகராட்சிக்கு நியரில் ஆலத்தூரில் இருக்கக்கூடிய ஜெய்சக்தி நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க.